வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் சிம்ம லக்ன அன்பர்களுக்கு குருவினுடைய சார மாற்றத்திற்கான ஒரு பலன்களை பார்க்க போகிறோம். குரு ரிஷப ராசியில நம்ம சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் இருக்காரு. இப்போ சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்தவர் இப்போ பதிமூணாம் தேதி ஜூன் பதிமூணாம் தேதியிலிருந்து சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு அறுபத்தேழு நாட்கள் இந்த குரு சந்திரன் காம்பினேஷன் நமக்கு என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு குரு வந்து அஞ்சாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் உடையவர். அவர் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கார். இந்த பத்தாம் வீட்டில் இருக்கிற குரு என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னா, அது வந்து தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால அந்த குரு கூட நமக்கு எந்த கிரகங்களும் சேர்ந்து பாஸ் ஆகும்போது அதில் சில நன்மைகளையும் அது சேர்க்கை பலன்களையும் மாறி தருவார். இப்போ குரு வந்து பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் வந்து நட்சத்திர ரீதியாக அவருக்கு மூணு ஏழு பதினொன்று அப்படின்ற தொடர்பு தான் நட்சத்திர ரீதியாக இருக்கு. குருவனுடைய நட்சத்திரம் சிம்ம லக்னத்துக்கு மூணாம் இடமான துலா லக்னத்துல துலா ராசியில விசாக நட்சத்திரமா இருக்கு. ஏழாம் இடமான கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரமா இருக்கு. பதினோராம் இடமான மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரமா இருக்கு. ஆனா இப்ப குரு இருக்கிற ரிஷபராசி வந்து இந்த மூணு ஸ்தானத்துக்கும் கெடுதலை பண்ணக்கூடிய ராசி. அதனால ஒரு கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்டது, நண்பர்கள் கூட பிறந்தவங்க, அது மாதிரியான ஒரு ம சந்தோஷமான மகிழ்வை எதிர்பார்க்கறது கொஞ்சம் இடைஞ்சலை தரக்கூடியதாக தான் இப்போ குரு வந்து உட்கார்ந்துருக்கார். சரி, அந்த மாதிரியே இடைஞ்சலை தந்துருவாரா அப்படின்னா அவர் ஒரு நட்சத்திரத்துல இருக்கார் இல்லையா, அந்த பலனை தருவார். அப்ப பத்தாம் இடம் என்பது பொருள் சார்ந்த ஒரு பாவம், தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்த ஒரு பாவம், பண வரவுக்கு சப்போர்ட் பண்ற பாவம். அதே மாதிரி சந்திரன் வந்து நமக்கு பன்னெண்டாம் அதிபதி. அதனால வேலை மாற்றம், புது வேலைக்கு ஜாயின் பண்றது, வெளிநாட்டு வேலைக்கு போறது, தொழிலில் வந்து மூலதனங்களை இன்க்ரீஸ் பண்றது, இது மாதிரியான பொருள் சார்ந்த சம்பவங்கள் நிகழ்வுகள் வந்து நமக்கு நன்மையா நடக்கும். அதனால குருவை பொறுத்த வரைக்கும் பத்துல குரு ப தொழிலை கெடுத்துருவார்னு எடுக்க வேண்டியதில்லை. இப்ப நம்ம ராசி பலனே பார்க்கறது இல்லை, லக்னத்துக்கு தான் பலன். இப்ப நீங்க பிறந்த லக்னம் சிம்மமாக இருந்தால் இந்த பலனை எடுத்துக்கலாம். அப்ப குரு பகவான் அப்படிங்கிறவர் நமக்கு ஜனன ஜாதகத்துல நம்ம பிறந்த நேரத்துல நம்ம சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிச்சு பார்க்கும்போது பன்னிரெண்டு பாவத்தில் எந்த பாவத்தை இயக்கிற அதிகாரியாக வர்றாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று பாவங்களுக்கு அதிகாரியாக வந்தால் உறவுகள் மூலமும் ஸ்மார்ட் ஒர்க் மூலமும் மூளை உழைப்பு மூலமும் கலைகள் மூலமும் கமிஷன் துறை மூலமும் நன்மைகள் செய்யக்கூடியவர்னு அர்த்தம். ரெண்டு ஆறு பத்தில் வரும்போது பணவரவு, அதாவது உற்பத்தி சார்ந்த தொழில்கள், சொந்த தொழில், அதீதமான முதலீடுகளை போட்டு பண்ணுற தொழில், இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணணும்னு அர்த்தம். எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்புல குரு வந்தார் மட்டும் கஷ்ட நஷ்டத்தை கொடுப்பாருன்னு அர்த்தம். இது நம்ம ஜனன ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நம்ம இந்த கோச்சாரத்தில் டேலி பண்ணி பார்க்கணும். குருவோ சந்திரனோ நம்ம ஜனன ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் இருந்துட்டாலே போதும், நமக்கு நன்மைகளைத்தான் தருவாங்க. அதே நேரத்தில் உறவு சார்ந்த விஷயங்களுக்கு குருவினுடைய ஆற்றல் வந்து இப்போ நெகட்டிவாக இருக்கு. அதனால் அந்த உறவு சார்ந்த விஷயங்கள்ல பட்டும் படாமல் போய்க்கணும், ரொம்ப ஈகோ காட்டக்கூடாது. அதனால் என்ன ஆகும்னா ஒரு வம்பு வழக்கு, பிரிவினைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரிஞ்சு கோஷ்டி மோதலை உண்டாக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கும். அப்போ பகை உணர்வுகளை தூண்டு வைக்கிற மாதிரி அங்கே குரு வேலை செய்கிறாருங்கிறது அர்த்தம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அட்டமாதிபதியும் குரு தான், அஞ்சாம் அதிபதியும் குரு தான். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் அது சில விஷயங்களை செய்யும். குழந்தைகள் வந்து அவங்களுடைய இதில் வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும். குழந்தைகளுக்கான வளர்ச்சியில் சில தடைகள் இருக்கும். அவங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை விட நெகட்டிவ் எனர்ஜி அங்கே அதிகமாக இருக்கும். விளையாட்டில் கவனம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த குருவினுடைய தன்மைகள். அப்போ பத்தாம் இடம்ங்கிறது நமக்கு பாரம்பரிய ரீதியாக குரு தொழிலை கெடுப்பாருன்னு எடுக்கிறத விட உறவைத்தான் கெடுப்பார் ஒழிய தொழிலுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். காரணம், அவர் வந்து அவருடைய ஸ்தானத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார். சந்திரன் வந்து பத்தாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ற கிரகம். அதனால ஒரு கிரகமும் அந்த நட்சத்திர ஆற்றலைத்தான் தருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ்ல நிச்சயமாக தொழில் பலத்தை கூட்டுவார், உத்தியோக பலத்தை கூட்டுவார், பண வசதியை பெருக்குவார். இப்போ அதே நேரத்தில் நமக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறது, கம்யூனிகேஷன் பண்ணுறது, அல்லது இடமாற்றத்துக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுறதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஏன்னா இந்த பத்தாம் இடம் என்பது மூணாம் இடத்துக்கு சது சௌகரியமாக இல்லை, கெடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த மூணாம் இடம் சார்ந்த இளைய சகோதரம், ஆவணங்கள், அக்ரிமெண்ட்டு போடுறது மற்றும் ஒரு தொலைத்தொடர்பு கருவிகள் வாங்கிறது அல்லது கருவிகள் பழுதடைகிறது, இது மாதிரி விஷயங்களுக்கு அங்கே போய்கிட்டு இருக்கும். அப்போ இதில் எல்லாம் ஈடுபடாமல் நம்ம தவிர்த்துக்கணும். அதே நேரத்தில் ஒரு ஆசைகளை வளர்த்துக்கிறது, அல்லது இப்போ இப்போ நண்பர்கள் இருக்காங்க, மூத்த சகோதர சகோதரி வகை, இதெல்லாமே வந்து பாசம், நேசம், ஆசை, இதில் எல்லாம் டெவலப்மெண்ட்டு அதிகமாக பண்ண பண்ண நமக்கு அது நெகட்டிவாக வேலை செய்யும். அந்த உறவுகளெல்லாம் கசக்க ஆரம்பிக்கும். அந்த உறவுகளுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை நாம் பேர் பண்ண வேண்டியிருக்கும். அது மாதிரி அந்த இதில் வேலை செய்யும். கணவன் மனைவி உறவுலையும் ரெண்டு குடும்பத்துக்கு இடையில சின்ன சின்ன ஈகோ இருந்துருக்கு. அவங்க இப்போ ஃபேமிலிக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோனால சில விஷயங்களை ஒரு தூண்டி விட்டு அதன் மூலமாக ஒரு பிரிவினையை உண்டாக்குறது. அப்போ கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது அங்கே அதிருப்தியாக சூழ்நிலை இருக்கும். மனசு வந்து திருப்தியாக இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சுகமாக சுகமான பரிமாற்றங்கள் அங்கே இருக்காது. அதனால் உறவுகள் வந்து கொஞ்சம் கசக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம அந்த குருவனுடைய பாவ ரீதியான கேள்விகளை எடுத்து பார்த்துட்டு இது எல்லாமே நமக்கு ஜனன ஜாதகத்தில் கெட்டவராக இருந்து குரு வந்து திசை புத்தி அந்தரத்தில் சம்மந்தப்படணும். குருவோ சந்திரனோ திசா புத்தி அந்தரத்தில் சம்மந்தப்பட்டால் இந்த நிகழ்வுகளெல்லாம் டேலி ஆகும். எப்பவுமே அடிப்படை வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கிற திசா புத்தி அந்தரம், கோச்சாரம் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணும். அது ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பை வந்து நம்ம பார்த்து ஜோதிடத்தை வளர்க்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.